சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வாரம் திருவிளையாடல் புராணத்தில் பிட்டுக்கு மண் சுமந்த படலம் பார்க்கலாம். பிட்டுக்கு மண் சுமந்த படலம் இறைவனான சொக்கநாதர் மாணிக்க வாசகருக்கும் வந்தி மூதாட்டிக்கும் அருள் செய்யும் நோக்கில் தன்னுடைய திருமுடியில் மண்ணினை சுமந்து வந்து பிரம்படிப்பட்ட வரலாற்றினை பற்றி விளக்குகிறது. பிட்டுக்கு மண் சுமந்த படலம் திருவிளையாடல் புராணத்தில் ஆலவாய் காண்டத்தில் 61வது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். சென்ற வாரம் மாணிக்கவாசகரை காப்பாற்றும் நோக்கில் இறைவனார் வைகையில் வெள்ளப்பெருக்கினை உண்டாக்கினார் என்று பார்த்தோம். வைகையில் ஏற்பட்ட வெள்ளமானது ஆற்றின் கரையை உடைத்து வெளியேற தொடங்கியது. இதனை கண்டதும் காவலர்கள் அரிமர்த்தன பாண்டியனிடம் விவரத்தை எடுத்து உரைத்தனர். குதிரைகள் போன கவலையை விட நகரில் வெள்ளம் புகுந்த விதமே பாண்டியனை பெரிதும் வாட்டியது. பாம்புகளும் மீன்களும் மரக்கிளைகளுமாக இது என்ன வெள்ளம் என்று திகைத்தான். வைகையின் கரையை உயர்த்த முடிவு செய்தான். செல்வந்தர்களுக்கு 3 கூலியாட்கள் உயர்த்தும் அளவு இடத்தையும் ஏழைகளுக்கு ஒரு கூலியாள் உயர்த்தும் இடத்தையும் பங்கிட்டு கொடுத்தான். மண் அடைக்கும் வேலை சுறுசுறுப்பாக நடந்தது. மதுரையின் தென்கிழக்கு பகுதியில் வந்தி என்னும் 80 வயது ஏழை வயோதிக மாது ஒருத்தி பிட்டு வியாபாரம் செய்து வந்தாள். அவள் சோமசுந்தரரின் பக்தை. முதலில் சமைக்கும் பிட்டை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு பின் ஏழைகளுக்கு தானமாக செய்து கொடுத்து விடுவாள். அவளுக்கு குழந்தைகள் கிடையாது. அவள் இருப்பதோ குடிசை, அணியும் நகையோ உத்தராட்சம். நாளைக்கு என்ன என்று சேமிக்கும் குணமும் அவளுக்கு இல்லையாதலால் வெள்ளத்திற்கு கரையடைக்கும் வேலைக்கு பணமும் இல்லை. அதிக பணம் கொடுத்து பணக்காரர்கள் ஆட்களை அமர்த்தி கொண்டதால் கிழவியின் பிட்டுக்கு கூலிக்கு ஆள் யாரும் கிடைக்கவில்லை. குடிசையை தாக்க வந்த ஏவலரிடம் கூலிக்கு ஆள் கொண்டு வருவதாக கூறிவிட்டு கோவிலுக்கு வந்து இறைவனிடம், ஆலவாய் அழகா, தாயே மீனாட்சி, எனக்கு உங்களை விட்டால் வேறு உறவில்லை. 30 அடி பள்ளத்தை அடைக்க உடலினும் எனக்கு வலுவில்லை. கூலி கொடுக்க பணமும் வைத்திருக்கவில்லை. என்னை என்ன செய்ய சொல்கிறாய்? காப்பாற்றுவாய் என்று வந்துவிட்டேன். நீங்களே எனக்கு அடைக்கலம் என பலவாறு வேண்டினாள். ஈசன் ஏழை பங்காளான் அல்லவா? மண்டையோட்டையை குடையாக்கி தலையில் கவிழ்த்து கொண்டு மண்வெட்டியை தோளிலே சுமந்தபடி கூலிக்கு ஆள் வேண்டுமோ, கூலிக்கு ஆள் வேண்டுமோ என்று கூவியபடி வந்தியின் எதிரே வந்தார் ஈசன். 16 வயது வாலிபனாய் குறும்பு புன்னகையுடன், ஆமாப்பா, கூலி என்ன வேண்டும் உனக்கு என்று மகிழ்ச்சியுடன் வினவினாள் வந்திக்கிழவி. என்ன தருவாய் என ஈசன் கேட்க, பிட்டு தருகிறேன் என்று சொன்னாள் கிழவி. உதிர்ந்த பிட்டெல்லாம் எனது என்றார் ஈசன். வந்தி செய்த புண்ணியம் ஈசனுக்கே பிட்டு கொடுத்தாள். சரி என்று சம்மதித்தாள் வந்தி கிழவி. பாட்டி, 2 நாளாக நான் சாப்பிடவே இல்லை. முதலில் கூலி, பின் தான் வேலை என்றார் அந்த மாயாவி.
சரி, கணக்கனிடம் போய் நீ உன் பெயரை பதித்து கொண்டு வாப்பா என ஈசனை அனுப்பிய கிழவி குடிசைக்கு விரைந்தாள். நான் வந்தியின் ஆள் என்று பதிந்து கொண்டு வந்தார் இறைவன். பாட்டியின் அருகிலேயே அமர்ந்து கொண்டு பாசிப்பயிறு, வெல்லம், தேங்காய், ஏலக்காயுடன் மணக்கும் பிட்டை உவகையுடன் அள்ளி உண்டார் ஈசன். என்ன ஆச்சரியம்! அன்று சமைத்த பிட்டெல்லாம் உதிர்ந்து கொண்டே போயிற்று. விற்பனைக்கு இல்லையே என்று கிழவி கவலைப்படவில்லை. பாட்டியோ மகிழ்ச்சியோடு அள்ளி அள்ளி வைத்தாள். போய் கரையை மட்டும் அடைத்து விடப்பா என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டாள். மடி நிறைய பிட்டுடன் ஆற்றங்கரைக்கு சென்ற இறைவன் அங்கிருந்த கூலி ஆட்களுக்கும் குழந்தைகளுக்கும் பிட்டை கொடுத்து தானும் உண்டார். மற்றவர்கள் கணக்கெல்லாம் உயர்ந்து கொண்டே போக வந்திக்கு கொடுத்திருந்த 30 அடி பள்ளமாகவே இருந்ததால் அவ்வழியே வெள்ள நீர் பொத்து கொண்டு வந்தது. ஈசனோ கூடையை தலையணையாக கொண்டு மண்வெட்டியின் மீது கால்களை போட்டுக்கொண்டு பாடிக்கொண்டே படுத்திருந்தார். கூலி ஆட்களின் மேற்பார்வையாளர் எழுப்பி அவரை விரட்டிவிட மீண்டும் வந்தியிடம் வந்து பிட்டை வாங்கி தின்றுவிட்டு வந்து படுத்து கொண்டார். கணக்கர் அரசனிடம் இத்தகவலை கூற தங்க பிரம்புடன் வந்தான் பாண்டியன். படுத்திருந்த ஈசன் முதுகில் ஓங்கி பாண்டியன் கொடுத்த அடி உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியின் முதுகிலும் விழுந்தது. அடித்த அரசனும் ஆவென அலறினான். வாத ஊரரும் வந்தியும் முதுகை தடவி கொண்டனர். சிரித்து கொண்டே ஈசன் ஒரு கூடை மண்ணை எடுத்து வந்தியின் பங்கில் கொட்டிவிட்டு மறைந்தார். என்ன ஆச்சரியம்! தண்ணீர் சுர்ரென்று வற்றி ஆற்று நிதானப்பட்டது. பிட்டுக்கு மண் சுமக்க வந்தவர் பெருமானே என அனைவரும் உணர்ந்தனர். கைலாசத்திலிருந்து விமானம் ஒன்று வந்து வந்தி பாட்டியை அழைத்துச் சென்றது. சாக்கிய நாயனாரால் கல்லாலும் அர்ஜுனனால் வில்லாலும் அடிப்பட்ட சிவன் இப்பொழுது என்னால் பிரம்பால் அடிபட்டார். தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்க நஞ்சை உண்டார். கண்ணப்பன் தந்த நிவேதனத்தை ஏற்றுக்கொண்டார். அவன் வாய் எச்சிலே அபிஷேகமாயிற்று. இந்த கிழவியின் பக்திக்காக மண் சுமந்தார். ஏழை பங்காளன் சிவன் வாத ஊராருக்காக குதிரைக்காரனாக வந்தார். சுந்தரருக்காக தூது போனார். மூர்க்க நாயனாரோடு சூதாடினார். வாத ஊரரை காப்பாற்ற வைகையில் வெள்ளத்தை உண்டாக்கினார். வாத ஊரரை தண்டித்த என்னை என்ன செய்ய போகிறாரோ என்று மன்னன் செய்வதறியாது திகைக்க ஆகாயத்தில், மன்னா, வாத ஊரர் பொக்கிஷத்தை செலவிட்டது என் ஆலய திருப்பணிக்கும் அடியார்களுக்குமாகவே. அதன் பயனை உன்னிடம் நான் அடி வாங்கினேன். மற்றவர் பணம் என்பதாலேயே வாத ஊராரும் தண்டனைகளை அனுபவித்தார். ஆனால் புண்ணியமெல்லாம் உன்னையே சேரும். நீண்ட ஆயுளும் வற்றாத பொக்கிஷமும் குன்றாத புகழும் அடைவாய். வாத ஊரரை விடுதலை செய்து அவர் விருப்பப்படி போக விடுவதே எனக்கு திருப்தி என்று அசுரீரி கேட்டது. அரசன் மேனி நடுங்க வாத ஊரரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு வணங்கி எழுந்தான். முன் போலவே மந்திரியாக இருக்க வேண்டும் என வேண்டினான். வாத ஊரரோ, உனக்கு ஈசனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது, எனக்கோ கிடைக்கவில்லை. பொருளின் மீதோ பதவியின் மீதோ லோக விவகாரங்களின் மீதோ எனக்கு பற்றே இல்லை. எனக்கு சிதம்பரம் போக வேண்டும், உத்தரவு கொடுக்க வேண்டும் என வேண்டினார். அரசன் கண்ணீருடன் அனுமதி தர திருவாசக பதிகங்கள் பாடியபடி தில்லை போய் சேர்ந்தார் வாதவூரர். அங்கு இலையையே உணவாக கொண்டு உறக்கம் தவிர்த்து நிஷ்டையில் இருந்தார். மணிமணியான வாசகங்களால் பதிகம் பாடியதால் மாணிக்க வாசகர் என்று அசரீரியாக அவருக்கு பெயரிடப்பட்டது. அச்சமயம் தர்க்கம் புரிவதில் வல்லவர்களான பௌத்தர்கள் தில்லைக்கு வந்து சைவ சமயம் பொய்யானது, பொருளற்றது என வாதிடத் தொடங்கினர். தில்லை 3000 அந்தணர்களும் அவரிடம் வாதில் தோற்றனர். அவர்கள் மனமுருக நடராஜ பெருமானிடம் தங்கள் ஆற்றாமையை கூறி வேண்ட சபாபதி அவர்கள் கனவில் தோன்றி மாணிக்க வாசகரை பற்றி கூறி அவரை அழைத்து வந்து பௌத்தரோடு மோதவிட்டால் வெற்றி கிடைக்கும் என்றார். அவர்கள் சகல வாத்தியங்களோடு ஒரு முறையும் சாதாரணமாக ஒரு முறையும் அருகில் நெருங்கியும் அவர் விலங்குகளோடு ஓடிவிட்டார். மூன்றாம் முறை இறைவன் ஆனப்படி மாணிக்க வாசகரே என அழைத்து வந்த காரியத்தை விண்ணப்பித்தனர். பௌத்தர்களுக்கும் வாத ஊரருக்கும் வாதம் தொடங்கியது. திரிவாக்ஷம் பிரகத்சரம் ஆவோராசானம் என வேத மந்திரங்களையும் திருநீற்றின் பெருமையும் எடுத்துரைத்தார் மாணிக்க வாசகர். வேத மொழிகள் பொய், பொருளற்றவை. சிவனிடமும் திருநீற்றிடமும் மயக்கமுற்று நீங்கள் உயர்த்து பேசுகின்றீர்கள். மரத்தின் காய் உத்ராட்சம், சாணியை காய வைத்து தீய வெளியிட்டால் திருநீறு. இவ்விரண்டிற்கும் சிவனுக்கும் உள்ள தொடர்பை நிரூபிக்க வேண்டும். 7 நாட்களுக்குள் நிரூபிக்காவிடில் பொன்னம்பலம் எங்கள் மடமாகிவிடும் என்று சூளுரைத்தனர். பசுமாடு சாணியிடும் பொழுதே சுத்தமான மண்கலயத்தில் வாங்கி செய்த உருண்டையை கொண்டு வர செய்தார் மாணிக்க வாசகர். அதை நெருப்பில் போட்டு மந்திரம் ஜெபித்தார். வெளியே எடுத்தார். அது உள்ளே அனலாகவும் வெளியே சாம்பலாகவும் இருந்தது. மாணிக்க வாசகர் அதை பௌத்தர்களிடம் காண்பித்து, அடியும் முடியும் காணப்பெறாத அருட்பெரும் ஜோதியாய் பெரு நெருப்பாய் உள்ள ஈசன் சாம்பலை அணிந்த மேனியனாக காட்சி தருகிறான். திருநீறு சூட்சும வடிவம். திருநீறு சிவனாரின் ஆபரணம். சிவன் அணிவதாலேயே ருத்ராட்சத்திற்கும் கங்கைக்கும் பெருமை என்று பலவிதமாக எடுத்து கூறி அவர் பௌத்தரை வாதில் வென்றும் அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. யாவரும் சோழ மன்னனிடம் சென்றனர். சோழன் புதல்வி பிறவி ஊமை, அவளை பேச வைப்பவரே வாதில் வெற்றி பெற்றவர் ஆவார் என்றார் மன்னன். இரு தரப்பாரும் ஒப்புக்கொண்டனர். அது மட்டுமா, பௌத்தர்கள் சமயத்தாரை தரைமட்டமாக்க வேண்டும் என்ற தீய நோக்கில் தோல்வியுற்றவரை கரும்பாலைகளில் போட்டு அரைத்து விட வேண்டும் என்று மன்னனை கேட்டுக்கொண்டனர். இதில் எளிதில் வெற்றி பெற்றுவிடலாம் என்பது அவர்கள் கணிப்பு. இறைவன் திருவிளையாடலை இவர் யார் அறிவார்? மந்திர நீரை முதலில் இளவரசியின் முகத்தில் தெளித்தனர். பௌத்தர்கள் தாங்கள் கற்ற மந்திரங்களையெல்லாம் பிரயோகித்தும் வேந்தன் மகள் நா அசைக்கவில்லை. பிறகு வாத ஊரரை நோக்கி உமது திறமையை காண்பியும் என்றனர். ஈரடி உள்ள 20 பாசுரங்களை பாடினார்.
இறைவனை மாணிக்கவாசகர் வேண்டி திருநீறு பூசி நீ பாடு என்றார். அரசன் புதல்வியை நோக்கி என்ன ஆச்சரியம்! அப்பெண் அப்பாசுரங்களை திருப்பி பாடினாள். மன்னன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பௌத்தர்கள் வெட்கி தலை குனிந்தனர். திருவாதவூரருக்கு ஈசன் உபதேசம் செய்ததிலிருந்து திருப்பெருந்துறையிலும் பாண்டியனால் தண்டனை பெறும் போதும் தீர்த்த யாத்திரை செய்யும் பொழுதும் சோழன் மகளை பேச வைக்கும் போதும் மற்றும் பல தருணங்களில் பாடியதெல்லாம் திருவாசகம் என பெயர் பெற்றது. திருவாசகத்திற்கு உருவாதார் ஒரு வாசகத்திற்கு உருகார் என்ற வழக்கு மொழிப்படி வாத ஊரார் உருகி உருகி பாடியதுதான் திருவாசகம். சோழ நாட்டு மன்னனும் மக்களும் சிவன் அன்பராயினர். மாணிக்க வாசகரும் பலகாலம் சிவத்தொண்டு செய்த பின் சிவகணங்கள் வந்து அவரை கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றனர். பாண்டியனும் மதுரை கோவிலுக்கு ஏராளமான மானியங்கள் வழங்கி அவர் அருளால் ஜெகநாதன் என்ற உத்தம புதல்வனை அடைந்து மகிழ்ந்திருந்தான். ஈசனது இந்த 61ஆம் திருவிளையாடலை தினந்தோறும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் அஷ்டாங்க மங்களங்களும் அளிக்கக்கூடியது. சுவாமி மண் சுமந்து பிரம்படிப்பட்ட வரலாறு இம்மையில் இன்பங்களையும் மறுமையில் மோட்சத்தையும் அளிக்கக்கூடியது. இது நல்ல துணையையும் சத்புத்திரனையும் கொடுக்கக்கூடியது. வாக்கு சாதுரியத்தையும் தரும். பேச்சில் திக்கல் இருந்தால் விலகும். வித்தைகளும் கைகூடும். மேலும் இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், இறைவனாரிடம் பேரன்பு கொண்டவர் எல்லோரும் இறைவனாரின் அருளுக்கு பாத்திரமானவர் ஆவர். இறைவனார் எல்லோரிடமும் இருக்கிறார் ஆகியவை இப்படலம் கூறும் கருத்தாகும். இனி அடுத்த படலம் பாண்டியன் சுரம் தீர்த்த படலம். திருச்சிற்றம்பலம்.